சோதனை என்று தமிழில் ரெண்டுக்குமே ஒரே வார்த்தை இருந்தாலும் டெஸ்ட் வேறு, டெம்டேஷன் வேறு. டெஸ்ட் தேவனிடமிருந்து வருகிறது, டெம்டேஷன் பிசாசினிடமிருந்து வருகிறது. ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தின்படி ஆபிரகாமை தேவன் டெஸ்ட் பண்ணின போது அதன் முடிவில் ஆபிரகாமுக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் வந்தது. மத்தேயு நான்கு ஒன்றிலிருந்து பதினோரு வரை உள்ள வசனங்களின்படி இயேசுவை பிசாசு டெம்ப்ட் பண்ணின போது அவன் நோக்கமே இயேசுவை பிதாவாகிய தேவனுக்கு விரோதமாக எதிராக திருப்பிவிட வேண்டும் என்று இருந்தது. டெஸ்டின் முடிவில் ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். டெம்டேஷன் உங்களை தேவனிடமிருந்து பிரித்து டிஸ்ட்ராய் பண்ணிவிடும். கண்டுபிடியுங்கள், உங்களுக்கு வருவது டெஸ்டா அல்லது டெம்டேஷனா என்று. டெஸ்டாக இருந்தால் அதில் நில்லுங்கள், டெம்டேஷனாக இருந்தால் தேவவசனத்தை பேசுங்கள் அல்லது அந்த இடத்தை விட்டு ஓடுங்கள். டெம்டேஷனில் தேவனுடைய வார்த்தையை பேசி சாத்தானை ஜெயித்த கர்த்தர் இயேசு உங்கள் ஒவ்வொருவரோடும் இருப்பாராக. ஆமேன்.